குகேஷ் போட்டி வேற, அது தனிநபர் பிரிவு, இது கார்த்திகா வந்து குழு விளையாட்டு அப்படி இப்படின்லாம் வந்து உருட்டி ரைட்டப்.
இது வந்து குழு விளையாட்டு.
அமைதியாக இருங்க.
ஆனால் ரெண்டும் தங்கம் தான்.
குகேஷ் ஆமாம், தங்க விளையாட்டு பிள்ளைங்களை நம்ம வந்து சாதியாகவும் மொழியாகவும்லாம் பார்க்கல, அவங்கள வந்து நம்ம விளையாட்டு வீரர்களாக கொண்டாடுறோம். ஆனால் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைப்பது யார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறோம். நம்ம அந்த குழந்தைங்களை வந்து எந்த வகையிலையுமே அவர்களை நாம பிரித்து பார்க்கல. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசுன்னு வெங்காய அரசுன்னு பேசுகிற இந்த அரசு இப்படி வேற்றுமை பார்க்குது. ஒரு விளையாட்டில் ஏன்டா வேற்றுமை பார்க்கணும்னு நம்ம கேள்வி எழுப்புகிறோம். அதனால தான் அந்த கேள்வி எழுப்புறதுனால தான் வந்து நீதி கிடைக்குது. பார்த்தீங்கன்னா குகேஷுக்கு அதை சட்டப்படி கொடுக்க வேண்டியதாக இருந்தால் 75 லட்ச ரூபா கொடுத்துருக்கணும்.
ம்
ஆனால் சந்திரபாபு நாயுடு வந்து அவர் ஓன் தெலுங்கு பாய் அப்படின்னு அவர் சொந்தம் கொண்டாடி ஒரு ட்விட்டு போடுறாரு. உடனே இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே ட்விட்டை காப்பி பண்ணிட்டாங்க போல இருக்கு.
ம்
அவர் ஓன் தெலுங்கு பாய் மட்டும் தெலுங்கை தூக்கிட்டாங்க, அவர் ஓன் பாய் அப்படின்னு போட்டாங்க.
அவர் ஓன் பாய்
ஆக அவர் ஓன் பாய்க்குள்ள தெலுங்கும் அடங்கிட்டாங்க, அவர் ஓனுக்குள்ளேயும் இதுவும் அடங்கிடுச்சு. திராவிடத்தின் அவர் ஓனும் அடங்கிட்டு சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லலாமா, விஞ்ஞானின்னு சொல்லலாமா?
தெலுங்கும் அடங்கிடுச்சு. ம் விஞ்ஞானி.
சந்திரபாபு விஞ்ஞானி எப்படி வச்சுக்கலாமா?
ம்
அவர் சந்திரபாபு விஞ்ஞானி சொல்லுகிற அவர் ஓன் தெலுங்கு பாய், அதுலேயும் அந்த தெலுங்கு அடங்கிடுச்சு. அப்போ குகேஷுக்கு நீங்கள் 5 கோடி ரூபாய் கொடுத்தீங்களா? ஓகே, ஒரு விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பெரிய விருதை வென்றான், பாராட்டுகள், வாழ்த்துக்கள், சந்தோஷம், 5 கோடி ரூபாய் கொடுத்தீங்க. அதே நேரம் இந்த பகுதியை வட சென்னை பகுதியில் இருக்கிற ஒரு ஆட்டோ டிரைவருடைய பொண்ணு காசிமா வந்து கேரம், அதுவும் உலக போட்டி, அதுவும் சாம்பியன் தான், வேர்ல்டு சாம்பியன்.
காசிம் காசிம். ம் கேரம் போர்டில் தங்கம் வாங்கிடுது.
குகேஷும் வேர்ல்டு சாம்பியன். இப்போ காசிமாவுக்கு வந்து நீங்கள் வந்து எத்தனை லட்சம் அறிவிச்சிங்க? ஒரு சில லட்சங்கள், ஏதோ 5 6 என்னமோ கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
அதன் பிறகு நம்மளை மாதிரி ஆள்கள் வந்து சமூக வலைதளங்களை கேள்வி எழுப்பி எழுதி ரைட்டப் எழுதி நேரடியாக குற்றம் சாட்டின பிறகு வேறு வழி இல்லாமல் நீங்கள் 1 கோடி ரூபா கொடுத்தீங்க. எங்களை மாதிரியான வேலை வெட்டி இல்லாத பயில்கள் அன்னைக்கு கேள்வி எழுப்புனதுனால தான் நீங்கள் காசிமாக்கு ஒரு 1 கோடி ரூபா கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த திராவிட மாடல் அரசு தள்ளப்பட்டது.
இல்லை ஒவ்வொரு முறையும் சொல்லி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
அதை தான் இப்போ நம்ம கேட்குறோம். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அவர் பாய் குகேஷ், அவர் ஓன் தெலுங்கு பாய் குகேஷ்னு பாஞ்சு போய் ஓடி போய் கொடுக்க தெரியுது இல்லை. அது ஏன் நாங்கள் வந்து காசிமாவுக்கும் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கும் நாங்கள் வந்து எழுத வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு? அப்போ தமிழ் பிள்ளைகள்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு, உரிமை குரல் கொடுக்க வேண்டியிருக்கு.